அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சேலம் ஸ்ரீநிலையம் வீடியோக்களை பார்க்க வந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். R R அப்படின்னு சுருக்கமாக சொல்லப்படக்கூடிய ரெஸ்கியூ ரெமடி அப்படிங்கிற லண்டன் பேட்ச் மலர் மருந்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே ரெஸ்கியூ ரெமடி பற்றி விரிவாக முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி ரொம்ப விரிவான ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பல ஆயிரம் பேர் பார்த்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்குது, சுருக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சிலர் கேட்டுக்கிட்டதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். R R அப்படிங்கிற ரெஸ்கியூ ரெமடி அவசரகால அருமருந்து, நெருக்கடி நிவாரணி, இப்படி பல்வேறு பெயர்களால் குறிப்பிடப்படுது. இது லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் ஐந்து மருந்துகள் கலந்த ஒரு கலவையாக இருக்குது. இந்த மருந்து எது எதுக்கெல்லாம் பயன்படும், யாருக்கெல்லாம் பயன்படும், என்ன மாதிரி மனநிலை உடல்நிலை இருக்கவங்களுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத சுருக்கமாக கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். இந்த ரெஸ்கியூ ரெமடி அப்படிங்கிற மருந்து எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். R R அப்படின்னு சொன்னாலும் கொடுத்துருவாங்க, ரெஸ்கியூ ரெமடின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் கொடுத்துருவாங்க. இது குளோபல்ஸாகவும் லிக்விடாகவும் கிடைக்கும். எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். குளோபல்ஸ்னால் ஒரு நாலஞ்சு குளோபல்ஸ் ஒரு வேளைக்கு வாயில் போட்டு சுவைச்சு சாப்பிட்லாம். லிக்விட்னா ஒரு மூணு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம். எத்தனை வேளை வேணாலும் குடிக்கலாம். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. சைடு எஃபெக்ட்டு பின்விளைவு எதுவுமே கிடையாது. இந்த ரெஸ்கியூ ரெமடி மருந்து தேவைப்படுறவங்க, குளோபல்ஸாவோ லிக்விடாவோ தேவைப்படுறவங்க இங்கே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். கோபப்படுறவங்க, அதாவது திடீர்னு கோவப்படுறவங்க, அடிக்கடி கோவப்படுறவங்க, எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வருது, சின்ன சின்ன விஷயங்களை கூட சகிச்சிக்க முடியாமல் என்ன ஒரு சின்ன சின்ன தவறுகள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவசரப்படுறவங்க, கோவப்படுறவங்களுக்கு இந்த மருந்து ரொம்பவும் அவசியமானதாக இருக்குது. சகிப்புத்தன்மைங்கிறது கொஞ்சம் கூட இல்லாதவங்க, வன்முறையில் ஈடுபடுறது, பழி வாங்குகிற நடவடிக்கையில் ஈடுபடுறது, காஃபி டீ அல்லது மது யாராவது குடிக்கிறத பார்த்தா அதை பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு நம்மளும் குடிக்கணும் அப்படின்னு தோணி அதை செய்கிறது. வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, அதாவது அல்சர் இருந்தால் கூட கண்ட மேனிக்கு நிறைய தின்னுட்டு திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து அல்லது அடுத்த நாளோ அவஸ்தைப்படுறது, இப்படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாதவங்களுக்கு இந்த ரெஸ்கியூ ரெமடி மிகவும் அவசியமான மருந்தாக இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்களை அடிக்கிறது, தாக்கிறது, பொருள்களை வீசி எரிஞ்சு உடைக்கிறது, இது மட்டும் இல்லாமல் தான் உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை முயற்சி, தற்கொலை உணர்வுக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ரெஸ்கியூ ரெமடி மிகவும் அவசியமான மருந்தாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிகழ்காலத்தில் வாழாமல் கனவு உலகத்திலேயே வாழ்கிறது, ஆகாய கோட்டை கட்டுறது, இந்த மாதிரி நபர்களுக்கும் இந்த ரெஸ்கியூ ரெமடி ரொம்ப சிறப்பான மருந்தாக இருக்குது. வேலையில் கவனம் இல்லாமல் வேலை செய்கிறப்பவே பாட்டு கேட்குறது, வேலை செய்கிறப்பவே மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறது, ரோட்டில் போகிறப்ப ரோட்டில் பார்த்து கவனமாக போகாமல் செல்ஃபோனை அப்படியே கழுத்துக்கும் காதுக்கும் நடுவில் அப்படியே வச்சு பக்கவாதம் வந்தவங்க மாதிரி வச்சுக்கிட்டே பேசிகிட்டு போகிறது, மற்றவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ செல்ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டே பேசுகிறது, படிக்கிறப்போ பாட்டு கேட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு படிக்கிறது, இப்படி ஒரு வேலையில் முழு கவனம் இல்லாமல் அதே சமயத்தில் வெவ்வேறு வேலைகளை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே அரைகுறையாக செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அவசியம் சாப்பிட வேண்டிய மலர் மருந்து ரெஸ்கியூ ரெமடி.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீநிலையம் சேலம். மிக்க நன்றி.
இது மட்டும் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறப்பவே தூங்கி போயிடுறது. யார்கிட்டயா பேசிகிட்டே இருப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. டிவியில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அல்லது தேட்டரில் சினிமா பார்த்துட்டு இருக்கிறப்போ தூங்கி போகிறது, அடிக்கடி குட்டி தூக்கம் போடுறது, இவங்க எல்லாத்துக்குமே ரெஸ்கியூ ரெமடி நல்ல மருந்தாக இருக்குது. அடிக்கடி சுய உணர்வை இழந்து போகிறது, மயக்கம் போடுறது, மன ஒருமைப்பாடு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ரெஸ்கியூ ரெமடி தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றப்போ நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் படபடப்பாக பரபரப்பாகவே இருக்கிறது, எந்த ஒரு வேலையையும் நிதானமாக செய்யாமல் வேக வேகமாக செய்கிறது. அதனால் பல பிரச்சனைகள் வரும். வந்தாலும் அதை அவங்க உணராமல் திரும்பவும் அந்த அவசரத்திலே தான் செய்வாங்க. கூட வேலை செய்கிறவங்க மெதுவாக வேலை செஞ்சால் இங்கே கொண்டா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து அந்த வேலையை பிடுங்கி இவங்க செஞ்சு முடிச்சுட்டு போ, இதை போய் போய் இழுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை வேகப்படுத்துவாங்க. இல்லாட்டினா அதை பிடுங்கி இவங்களே செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி எப்போவுமே ஒரு வேகத்திலேயே இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான மருந்து. வேகம் தேவை தான், ஆனால் மிதமிஞ்சிய வேகம் பிரச்சனைகளை அதிகரிச்சிரும். நிதானம் இல்லாமல் செயல்படுறது, பொறுமை இல்லாமல் செயல்படுறது, மற்றவங்களை பேச விடாமல் பேசுறது, ஒரு விஷயத்தை நினச்ச உடனே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, மற்றவங்களோட ஒத்து போக முடியாமல் இருக்கிறது, இவங்க எல்லாருக்கும் ரெஸ்கியூ ரெமடி அற்புதமான ஒரு மருந்து. இது மட்டும் இல்லாமல் பேரச்சம், பீதி, கோழைத்தனம், நடுக்கம், மன நடுக்கம், இந்த மாதிரியான சூழ்நிலைக்கும் இந்த ரெஸ்கியூ ரெமடி அருமையாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் மிக மோசமான ரவுடிங்க, திருடங்க, கொள்ளையடிக்கிறவங்க, இவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல், பெரும் பீதியை ஏற்படுத்தக்கூடிய கோர விபத்துகள், வாகன விபத்துகள், வெள்ளம், சூறாவளி, பூகம்பம், நிலநடுக்கம், இந்த மாதிரியான சமயங்கள்லையும் மக்களை அந்த அதிர்ச்சியில் பீதியிலிருந்து மீட்டு நிதானமாக என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அடுத்தது என்ன செய்தால் நல்லது அப்படிங்கிற அந்த யோசனைகளை உருவாக்கி தரக்கூடியது இந்த ரெஸ்கியூ ரெமடி. இது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள், அதாவது தொழில்லையோ வியாபாரத்திலையோ பெரிய அளவு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் துக்ககரமான செயல்கள், ரொம்பவும் நெருங்கினவர்களுடைய இழப்புகள், உயிரிழப்பு, மற்ற மற்ற மோசமான ஒரு சோகமான மனசளவில் உடல் அளவில் தாங்கிக்க முடியாத ஒரு பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு தீர்வாக இந்த ரெஸ்கியூ ரெமடி இருக்குது. சிலர் நீண்டகால நோயாளிகளாக இருப்பாங்க, தீரக்கூடிய வியாதியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அது தீராத வியாதியாக இருந்துகிட்டு இருக்கும். இதுக்கு எல்லாமே நீண்டகால பதிவுகள், ஏதாவது ஒரு இழப்பின் காரணமாக ஏற்படுற பதிவுகளாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெஸ்கியூ ரெமடி தொடர்ந்து கொடுக்குறப்போ அந்த மன ஆழத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் நீங்கிரும், உடலும் ஆரோக்கியம் அடைஞ்சிரும். மன அதிர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் மின்சார அதிர்ச்சி, கரண்ட்டு ஷாக்குக்கும் இது சிறந்த முதலுதவியாக இருக்குது. உடனடியாக இதை கொடுத்தோம்னா அந்த அதிர்ச்சியிலேருந்து மயக்கத்திலேருந்து மீண்டுடுவாங்க. பூச்சிக்கடி, குளவி கொட்டுறது, விஷப்பூச்சிங்க, பூரான், தேள், பாம்பு இந்த மாதிரியான ஜந்துக்கள் கடிக்கிற சமயத்துலேயும் இதை அற்புதமான முதலுதவியாக பயன்படுத்தலாம். வேகமாக அந்த மன மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கலாம். ஏராளமான அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த ரெஸ்கியூ ரெமடியை உடனே நீங்கள் கடையில் போய் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் இருக்கிற பகுதியில் கிடைக்கல அப்படின்னா இங்கே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர்லேயும் அனுப்பி வைக்கிறேன். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு வாகனங்கள்லேயும், அது டூ வீலராக இருந்தாலும் சரி, காரு பஸ்ஸுங்களாக இருந்தாலும் சரி, எல்லா வாகனங்கள்லேயும் அவசியம் கட்டாயம் இருக்க வேண்டிய அற்புதமான ஒரு மருந்து இந்த ரெஸ்கியூ ரெமடி. அதனால் உடனடியாக வாங்கி உங்கள் கூட வச்சுக்கோங்க. எந்த ஒரு அவசர காலத்துலேயும் இது உங்களுக்கு அருமையாக உதவி செய்யும். இந்த ரெஸ்கியூ ரெமடி மனிதர்களுக்கு மட்டும்தான் பயன்படும்னு நினைக்காதீங்க. மனிதர்களில் குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்கும் பயன்படுத்துகிற மாதிரி விலங்குகளுக்கும் பயன்படுத்தலாம், பறவைகளுக்கும் பயன்படுத்தலாம், வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸுக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் மீன் வளர்க்குறீங்கன்னா அந்த மீன் தொட்டியில் அப்பப்போ ஒரு மாதம் ஒரு தரம் ஒரு ரெண்டு சொட்டு அப்படி கூட நீங்கள் மீன் தொட்டியில் விடலாம். மீன்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வளர்க்கக்கூடிய செடி கொடிகள், மரங்களுக்கும் இது அற்புதமான ஒரு மருந்தாக இருக்குது. அதனால் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் அனைத்துக்குமே ரெஸ்கியூ ரெமடியை பயன்படுத்தலாம். இந்த ரெஸ்கியூ ரெமடி சம்மந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, அல்லது கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் கொடுக்குறேன். இந்த உபயோகமான வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் நன்மை அடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.